வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். பிறந்தது விசுவாவசு புத்தாண்டு. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் பல முறைப்பாடுகள் பதிவு. உறுதி அளித்தவாறு 1700 ரூபாய் வேதனத்தை பெற்றுக் கொடுப்போம் சமந்த வித்யாரத்ன. உக்ரைனில் அமைதியை எட்ட முடியாத நிலை ஐரோப்பிய பாதுகாப்பு அமைச்சர்கள். இனி விரிவான செய்திகள். உலக வாழ் அனைத்து தமிழ் மற்றும் சிங்கள மக்களினால் இன்று சித்திரை புத்தாண்டு கொண்டாடப்படுகிறது. விசுவாவசு என்ற பெயரை கொண்டு சித்திரை புத்தாண்டு இன்று அதிகாலை மலர்ந்துள்ளது. சூரியன் மீன ராசியில் இருந்து மேச ராசிக்கு பிரவேசிக்கும் நாள்தான் சித்திரை வருட பிறப்பாக கொண்டாடப்படுகிறது. புது வருடம் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி அதிகாலை 2:29க்கு பிறந்தது. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இன்று காலை 3:21க்கு பிறந்தது. மருத்து நீர் வைப்பதற்கான புண்ணிய காலம் நேற்றிரவு 11:21 முதல் இன்று காலை 7:21 வரை உள்ளது. புத்தாண்டில் சிவப்பு நிற பட்டாடை அல்லது சிவப்பு கரை வைத்த வெள்ளை புது வஸ்திரம் அணிய வேண்டும். கைவிசிடம் பரிமாறுவதற்கு இன்று காலை 9:05 முதல் இரவு 9:56 வரையும் சுப நேரமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் கடந்த மாதம் 20ஆம் தேதியில் இருந்து நேற்று வரை 1206 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக தெரிவித்துள்ளார். இதன்படி வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் 6 முறைப்பாடுகளும், சட்டத்தை மீறியமை தொடர்பில் 1145 முறைப்பாடுகளும், வேறு குற்றங்கள் தொடர்பில் 55 முறைப்பாடுகளும் பதிவாகியுள்ளன. கிடைக்கப்பெற்றுள்ள மொத்த முறைப்பாடுகளில் 1048 முறைப்பாடுகள் தீர்த்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் 158 முறைப்பாடுகள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக தெரிவித்துள்ளார். இதனிடையே உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் கடந்த 24 மணி நேரத்தில் வன்முறை சம்பவங்கள் மற்றும் சட்டத்தினை மீறியமை தொடர்பில் 6 முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த சம்பவங்கள் தொடர்பில் 14 வேட்பாளர்கள் மற்றும் 46 ஆதரவாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் 11 வாகனங்களும் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அரசாங்கம் உறுதியளித்தவாறு பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாவினை நாளாந்த வேதனமாக பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாக பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். வெளிமடையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் வேதன அதிகரிப்பிற்காக பெருந்தோட்ட தொழிலாளர்கள் போராட வேண்டிய நிலை ஏற்பட்டது.
இம்முறை பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான வேதனம் தொடர்பில் ஜனாதிபதி பாதீட்டின் ஊடாக உறுதியொன்றை வழங்கியுள்ளார். இது தொடர்பில் 3 தடவைகள் பெருந்தோட்ட நிறுவனங்களுடன் நாம் பேச்சுவார்த்தை நடத்திய போதிலும் இணக்கம் ஏற்படவில்லை. இணக்கம் இல்லையேல் அவர்களுக்கும் தமக்கும் இடையில் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்யுமாறு ஜனாதிபதி என்னிடம் கோரினார். உறுதியளித்தவாறு நாம் வேதனத்தை பெற்றுக் கொடுப்போம். அரச பணியாளர்களுக்கு வேதனம் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் தனியார் துறையும் வேதன அதிகரிப்புக்கு இணங்கியுள்ளது. எனினும் தனித்தனியாக சில கம்பெனிகள் வேதன அதிகரிப்புக்கு இணக்கம் வெளியிட்ட போதிலும் சங்கமாக இணக்கம் வெளியிடவில்லை. எனவே அரசாங்கமாக பேச்சுவார்த்தை மூலம் இதற்கு தீர்வு காண முயற்சிக்கின்றோம். அல்லது மாற்று வழியிலேனும் அதனை பெற்றுக் கொடுப்பதற்கு நாம் நடவடிக்கை எடுப்போம் என பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். ரஷ்யாவின் தொடர்ச்சியான தாக்குதல் காரணமாக உக்ரைனில் அமைதியை எட்ட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக ஐரோப்பிய பாதுகாப்பு அமைச்சர்கள் தெரிவித்துள்ளனர். உக்ரைனின் போர் நிறுத்தம் குறித்து அமெரிக்கா மற்றும் மெஸ்கோவுடனான பேச்சுவார்த்தையை அடுத்து அவர்கள் இதனை குறிப்பிட்டுள்ளனர். இதனிடையே உக்ரைன் குறித்து ரஷ்ய ஜனாதிபதி மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளுக்கான அமெரிக்காவின் விசேட தூதுவர் ஆகியோருக்கு இடையிலான கலந்துரையாடல் ஒன்றும் நடைபெற்றுள்ளது. உக்ரைனின் போர் நிறுத்தம் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இந்த கலந்துரையாடல் முன்னெடுக்கப்பட உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.